வணக்கம் நண்பர்களே, கடக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கடக ராசிக்கு ஐப்பசி மாத பலன் எந்த மாதிரி ஒரு பலாபலனை கொடுக்கும் என்பதற்காக இந்த பலன். அதாவது ஆதிசாரமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியே உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது 6க்கும் அதிபதி 11 9க்கும் அதிபதி அவர் தான், பாக்கியாதிபதி அவர் தான். அப்போ ஒரு பாக்கியாதிபதி தொழில், அதாவது ஒரு வேலை உத்தியோகத்துக்கு உண்டான ஒரு ஸ்தானமும் எதிரிக்கு உண்டான ஒரு ஸ்தானமும் அதிபதி வரக்கூடிய குரு தான். அப்போ அந்த 6ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்த அதிபதியும் உங்கள் ராசியில் வந்து அமர்வது, குரு உச்சம் பெறுகிறார். வேற கடக ராசியில் வந்து குரு உச்சம் பெறுகிறார். அப்போ குரு உச்சம் பெறுவது நல்லது தாங்க. ஏன்னா சுப கிரகங்க, பாக்கியாதிபதிங்க, பாக்கியம் தானாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ சனி பகவான் வேற பாக்கியத்தில் இருக்கார். அப்போ இவ்வளோ நாள் ஒரு பிரச்சனைகள், ஒரு சிக்கல்கள் நிறைய நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த சிக்கல்களெல்லாம் ஒரு முறியடிக்கக்கூடிய தன்மையாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்களுக்கு ராசியிலே சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை. எதில் நன்மை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதுக்கடுத்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதுக்கடுத்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த மூன்று பார்வையும் உங்களுக்கு நன்மை தாங்க அளிக்குது. அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கடகராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி வரக்கூடிய சந்திர பகவான் 2ஆம் இடம் கேதுவோட சேர்ந்திருக்கார். கேதுவோட சேர்ந்திருக்கார், பேச்சில் கவனம் வேணும், பேச்சில் சிக்கலை கொடுக்கும். அப்போ இந்த மாசத்தில் உங்களுக்கு பொருளாதார நிலையில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், பொருளாதாரத்தில் சரிவை கொடுக்கும் என்ற கருத்து. ஏன்னா குரு வந்து உச்சம் பெற்றிருந்தாலும் சந்திரன் வந்து கேதுவோட சேர்வது சிறப்பு இல்லை, 2ஆம் இடத்துல கேது இருப்பது சிறப்பு இல்லை. அதே மாதிரி 3ஆம் இடத்தில் லாபாதிபதி வரக்கூடிய ஒரு நீசமாயிட்டாருங்க. சுக்கிரன் வந்து நீசமாகி 16 தேதி வரைக்கும், ஐப்பசி 16 தேதி வரைக்கும் சுக்கிரன் நீசத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் தான் 4க்கு போறாருங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து நீசமாக இருப்பது இந்த மாசத்தில் ஆரம்பத்தில் உங்களுக்கு சிறப்பு இல்லை. ஐப்பசி மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய தன்மை, ஒரு சுகபோகமான லக்ஸூரியான ஒரு தன்மை, அது வரைக்கும் பிரச்சனை கொடுக்குங்க. அப்போ மன ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து. ஏன்னா 4ஆம் இடம் மனங்கிற ஸ்தானத்தில் போய் சூரியன், செவ்வாய், புதன் இந்த 3 கிரகம் உட்காந்து 4ஆம் இடத்துல போய் சூரியன் நீசம் பெறுவது நல்லதில்லை. தனாதிபதி போய் 4 நீசமாயிட்டார். அப்போ ஒரு வாகனம் வாங்கினாலும் நமக்கு பிரச்சனை வந்துடும், சொத்து வாங்கினாலும் பிரச்சனை வந்துடும், வண்டி வாகனத்தில் ஒரு முதலீடு போட்டு ஏதாவது செஞ்சால் கூட அது பிரச்சனை கொடுத்துரும். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுவதோ, சொத்து வாங்குவதோ, வாகனம் வாங்குவதோ இதிலெல்லாம் கவனத்தை செலுத்துவது சிறப்பு இல்லை. இதனால் விரயமாகுங்க. வீடு இந்த மாதம் நீங்கள் மாற்றிடாதீங்க, அதனால் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். வீடு மாற்றுறவங்களாம் கூட நீங்கள் வந்து அடுத்த மாதம் கூட மாற்றிக்கலாம், கார்த்திகை மாதம் கூட மாற்றிங்க, இந்த ஐப்பசி மாதம் வேண்டாங்க, சிறப்பு இல்லைங்க என்ற கருத்தை முன்வைக்கிறேன். அடுத்ததாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு நிலை என்னன்னு பார்த்தா உங்களுக்கு அதாவது தொழிற்ஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல போய் ஆட்சி பெறுகிறார். அப்போ நம்மளோட தொழிற்ஸ்தானம் நல்லா இருக்குதுங்க, தொழில் நல்லா இருக்கும் என்ற ஒரு கருத்து. ஏன்னா தொழிற்ஸ்தானத்து அதிபதி ஆட்சி பெறுவது நல்லது. அதே மாதிரி 5ஆம் இடம் புத்தியை கொண்டு புழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி புத்திஸ்தானம் வலுவு இருக்குது. குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் உங்களுக்கு.